Hello friends, இன்றைக்கி நம்ம வீட்லேயே ரொம்ப ஈஸியாக பூஜை சாமான்லாம் எப்படி க்ளீன் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. எவ்வளோ அழுக்காக இருந்தாலும் பரவாயில்லைங்க, எவ்வளோ எண்ணெய் பிசு பிசுப்பாக இருந்தாலும் இந்த மெத்தட் க்ளீன் பண்ணி பாருங்கள், ரொம்ப பளிச்சுன்னு இருக்குங்க. நம்ம எந்த வித கெமிக்கல் ஆட் பண்ணாமல் வீட்டில் இருக்கிற பொருளை மட்டுமே வச்சு பளிச்சுன்னு பூஜை சாமான்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனலாக பார்க்கறதுனா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் இருக்கிற பூஜை சாமான்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. விளக்கு மேலே பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் பிசு பிசுப்பாக இருக்குது, பொட்டெல்லாம் எவ்வளோ இருக்குது பாருங்கள். அதனால அந்த காட்டன் துணி வச்சு இந்த பொட்டுங்களாம் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் லைட் லைட்டாக மட்டும் தொடச்சி எடுத்துக்கோங்க. நான் துடைக்கிற மாதிரியே உங்ககிட்ட எத்தனை பூஜை சாமான் இருந்தாலும் தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தொடச்சதுக்கப்புறம் இப்படி தாங்க இருக்குது. இப்போ இந்த விளக்கெல்லாம் ஒரு ஓரம் இருக்கட்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நம்ம பூஜை சாமான்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி எடுத்து ஊற்றிக்கோங்க. இப்போ கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சூடாகட்டும். சூடானதுமே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பூஜை சாமானை போட்டுக்கோங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா நான் லெமன் ஆட் பண்ணிக்கிறேங்க. நான் பாதி லெமன் எடுத்திருக்கேன். 4 பீஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ண லெமனாக இருந்தால் கூட இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க பூஜை சாமான் க்ளீன் பண்ணும்போது. அவ்வளோதாங்க, லெமன் ஆட் பண்ணியாச்சு. இது கூடவே நம்ம சமையல் சோடா ஆட் பண்ணிக்கலாங்க, அரை டீஸ்பூன் போல். இந்த மாதிரி விளக்கெல்லாம் நீங்கள் திருப்பி திருப்பி விடுங்க. உங்ககிட்ட எந்த பூஜை சாமான் இருந்தாலும் ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி கலக்கி விடுங்க. கேஸ் ஸ்டவ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3 நிமிஷம் தாங்க இருக்கணும். ஒரு 3 நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணிக்கோங்க. இது கூடவே நம்ம நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி பருப்பு சாம்பாருக்கெல்லாம் யூஸ் பண்ணி வச்சு புளி இருக்கு இல்லையா, அந்த புளி யூஸ் பண்ணிக்கோங்க. கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ எடுத்து நம்ம கீழே இறக்கி வச்சிடலாங்க. இப்போ இந்த தண்ணியிலேருந்து நம்ம விளக்கு எடுத்துடலாங்க. நீங்களே பாருங்கள், எண்ணெய் பிசு பிசுப்பு எதுவுமே இருக்காதுங்க. ஒரு பிளேட் எடுத்து விளக்கெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தண்ணியை கீழே ஊற்றிடாதீங்க, ஃபஸ்ட்டு ஒரு ஓரம் வச்சுருங்க. இப்போ இந்த விளக்கு நம்ம க்ளீன் பண்ணிடலாங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா விம் ஜெல் எடுத்துருக்கேங்க. உங்ககிட்ட விம் ஜெல் இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா நீங்கள் வீட்டில் ஜாமானை கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுவீங்க இல்லையா விம் சோப்பு, அது கூட எடுத்துக்கலாங்க. இது கூடவே நான் அரிசி மாவு 1.5 டீஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கை வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க எல்லா இடத்துலையுமே.
நீங்களும் இதே போல் தேய்ச்சிக்கோங்க. உங்ககிட்ட எவ்வளோ பூஜை சாமான் இருந்தாலும் நம்ம ரெண்டு விளக்கிலுமே இதே போல் தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. எவ்வளோ அழுக்காக இருந்தாலும் இந்த மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணும்போது எல்லாமே ரொம்ப பளிச்சுன்னு ஆகுங்க. பாருங்கள், நம்ம ரெண்டு விளக்கிலுமே அந்த விம் ஜெல்லையும் அரிசி மாவையும் நல்லா தேய்ச்சிட்டோம். இது ரெண்டும் அப்படியே வச்சுருக்கேன். இது கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் நார் எடுத்துக்கோங்க. பூஜை சாமானுக்காக யூஸ் பண்ணுற நார் எடுத்துக்கோங்க. நார் எடுத்துகிட்டு நீங்கள் ரெண்டு விளக்குமே ஒரே ஒரு நிமிஷம் போல் தேய்ச்சி விடுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இடுக்கில் அங்கங்கே அழுக்கு இருந்தால் அது கையில் தேய்ச்சா கூட வராது. இந்த மாதிரி நம்ம ஸ்க்ரப்பு போடும்போது அந்த அழுக்கெல்லாம் வெளியில் வருங்க. இப்போ நம்ம ஸ்க்ரப்பு போட்டாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி கழுவிக்கலாங்க. நீங்களே பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னுட்டு. நல்லா கழுவிட்டுங்க. இப்போ அந்த தண்ணி எடுத்து ஊற்றிக்கோங்க. திரும்பவும் நான் அந்த பிளேட்டை கழுவிட்டேன். இந்த விளக்கெல்லாம் அது கூடவே வச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு கப் எடுத்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி விளக்கெல்லாம் கொதிக்க வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியை ஊற்றிக்கோங்க. அந்த தண்ணியை ஊற்றிட்டு நீங்கள் ஸ்க்ரப்பு போட்டு தேய்ங்க. அவ்வளோ பளிச்சுன்னு ஆகுங்க. நம்ம தண்ணிக்குள்ளே எந்த வித கெமிக்கல் ஆட் பண்ணலங்க. நீங்களே பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னுட்டு. புளி, சமையல் சோடா எல்லாமே நல்லா கொதிச்சுட்ருக்கு இல்லையா, அந்த தண்ணியில் இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா நல்லா பளிச்சுன்னு ஆகுங்க. இப்போ நம்ம ரெண்டுத்து மேலுமே ஸ்க்ரப்பும் போட்டாச்சு. இப்போ நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க ஒரு பிளேட்டில். பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ணியாச்சு சுத்தமாக. பார்க்குறதுக்கே புதுசு மாதிரியே இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காட்டன் துணி எடுத்துக்கோங்க. காட்டன் துணி எடுத்து பூஜை சாமான் எல்லாமே தண்ணி இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கோங்க. நீங்களே பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னுட்டு. எப்பவும் போல் நீங்கள் விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு சாமி கும்பிடுங்க. 15 நாளானாலும் கலர் மாறாமல் அப்படியே இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பளிச்சுன்னு க்ளீன் ஆயிருங்க. Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேறு ஒரு வீடியோவில். உங்கள் வீட்டிலும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.